Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான மசாலா ஸ்வீட் கார்ன் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்வீட் கார்னை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே உள்ள தோலை பிரித்து எடுத்துக்கலாங்க. சோளத்தில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குதுங்க. சோளத்தில் வைட்டமின் பி சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கால்சியம், மெக்னீசியம் அதிகமாக இருக்குதுங்க. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருங்க. அகலமான குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் தோலை உரித்து வச்சுருக்க சோளத்தை சேர்த்துக்கலாங்க. சோளம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப இனிப்பான சோளங்க, அதனால இதுக்கு உப்பு சேர்க்கக்கூடாதுங்க. குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இதே ஸ்வீட் கார்ன் இல்லாமல் நார்மல் சோளமாக இருந்தால் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. சோளத்தில் ஒரு சோளத்தை எடுத்து அமுத்தி பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோளம் ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. அரை வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. அரை தக்காளியை பொடியாக நறுக்கிட்டு விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரை எலுமிச்சை பழத்தை சாறு புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிட்றதுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் சத்துக்கள் அதிகங்க. வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மசாலா ஸ்வீட் கார்னை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.